Welcome to G P Krisha Aari designer. இன்றைக்கி வந்து நம்ம ஸ்டோன் செயின் வச்சு எப்படி, அதாவது ஒயிட் கலர் செயின் ஸ்டோன் வச்சு நம்ம எப்படி ஒரு டிசைனை பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். நான் வந்து இதை ஃபஸ்ட்டு வேணுங்கிற டிசைனை எடுத்துக்கிறோம். இப்போ வந்து நான் பீகாக் டிசைன் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நான் அளவு, அதாவது இந்த பார்ட்டுக்கு வந்து எப்படி அளவு எடுத்து அதை கட் பண்ணி க்ளூ வச்சு பேஸ்ட் பண்ணுறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பாருங்கள், நான் அளவு எடுத்துட்டேன். இப்படி வந்து திருவுனாவே அது கட் ஆயிரும். அதனால் க்ளூ வச்சு லைட்டாக வச்சாவே போதும், ரொம்பலாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ க்ளூ வச்சுட்டு அது மேலே அந்த செயின் வந்து ஸ்டோன் செயின் வந்து பேஸ்ட் பண்ண போகிறோம். இந்த பேஸ்ட் பண்ணும்போது பாருங்கள், இப்படி வச்சு ஸ்டோன் மேலே வச்சு அது கரெக்டாக அந்த டிசைன் விட்டு நகராமல் வைக்கணும். அப்படி நகர்ந்தாலுமே அந்த ஷேப்பாக கொண்டு வந்து ஒரு ஷேப்பாக இருக்கணும். இல்லை நம்ம அதை க்ளூ வச்சு அப்ளை பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த ஸ்டோன் மேலே நீடில் வச்சு ஏதோ ஒரு நீடிலோ பென்சிலோ வச்சு நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டேன்னா கரெக்டாக அந்த இடத்துல செட் ஆயிரும். அதாவது ஃபிட்டாக ஒட்டிக்கும். ஓ அந்த வச்சுட்டு செயினை வச்சுட்டு நேர் நேராக ஸ்டோன் இருக்காங்கிறதையும் பார்க்கணும். ஒவ்வொரு ஸ்டோன் வந்து செயின் ஸ்டே ஸ்டோனுங்கிறனால ஒவ்வொரு ஸ்டோன் வந்து லைட்டாக வந்து திருப்பினம் திருப்பி இருக்கும், அந்த மாதிரி வந்து இருக்கும். ஸோ நம்ம நேராக வச்சு அளவெடுக்கும் போதும் சரி, அந்த ஃபிட் பண்ணும் போதும் சரி, கரெக்டாக நேராக ஸ்டோன் வச்சு பார்த்து தான் நம்ம எடுக்கணும். கரெக்டாக அந்த டிசைன் மேலேயே வந்து வச்சு எடுக்கணும். நம்ம ஒரு இஷ்டத்துக்கு வச்சு எடுத்து அளவெடுத்துட்டு அப்புறம் க்ளூ போட்டு ஒட்டும் போது கம்மியாக இருந்து இருக்கும், இல்லைன்னா எக்ஸ்ட்ரா இருக்கும். ஸோ அப்படி வந்து ஃபஸ்ட்டு க்ளூ போட முன்னப்பையும் எடுக்கலாம், அளவு எடு அந்த செயின் ஸ்டோன் வச்சு எடுக்கலாம். இல்லைன்னா நம்ம க்ளூ வச்சு அப்ளை பண்ணிட்டோம், அது மேலே ஸ்டோன் வச்சு அளவு அளவு எடுத்து அப்படியே ஒட்டிகிட்டே வந்து அப்படியே கட் பண்ணி ஒட்டிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இப்போ க்ளூ வைக்காமல் அளவெடுத்து எப்படி ஒட்டுறோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து எப்படி க்ளூ வச்சு அப்ளை பண்ணிட்டு அளவெடுத்து பண்ணுறோங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ வந்து இதையும் கரெக்டாக ஃபிட் பண்ணி ஒட்டியாச்சு பாருங்கள்.
அவ்வளோதான். அந்த க்ளூ வந்து எக்ஸ்ட்ரா இருக்குன்னா அது காஞ்சிரும். அதனால் எக்ஸ்ட்ரா இருக்குது நிறையா சைட்லலாம் தெரியுதுன்னு வருத்தப்பட வேணாம், அது காஞ்சிரும். லைட்டாக ஒட்டுனா பெட்டர். இந்த மாதிரி நிறையா ஒட்டினோம்னா ப்ளவுஸ் கிளாத்தில் வந்து ஒரு சில ப்ளவுஸ் கிளாத்தில் கொஞ்சம் இதாக டிஃப்ரெண்ட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும், வந்து காஞ்சிரும். வரும். இப்போ நான் க்ளூ வச்சு அது மேலே கொண்டு வந்து கட் பண்ணி எடுத்து அப்படியே ஒட்டிடுவேன். பாருங்கள், இதோட அளவு எடுத்துகிட்டு அப்படியே ஒரு ஒரு ட்விஸ்ட் பண்ணோம்னா கட் ஆயிரும். அப்படி இல்லைன்னா கட்டர் இருந்தாலுமே கட்டரை வச்சு கட் பண்ணாலும் கட் ஆயிரும். ஒரு திருவு திருவுனாலே கட் ஆயிரும். இல்லைன்னா நீங்கள் கட்டர் வச்சும் கட் பண்ணலாம். அது உங்களோட ஃபெசிலிட்டி பொறுத்து. டக்குன்னு உங்களுக்கு வேணும் அப்படி கட்டர் தேட முடியல அப்படின்னாலும் இப்போ ட்விஸ்ட் பண்ணாலே அது வந்து கட் ஆயிரும். நான் எல்லா இடத்துலையுமே பேஸ்ட் பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த ஸ்விங் த்ரெட்டில் ஸ்டிச் பண்ணுறேன். இது வந்து ஸ்விங் த்ரெட்டு. அதில் என்ன பண்ணுறோன்னா ஒன் சைடு மட்டும் எடுத்து ஸ்டிச் பண்ணிவிட்டு வந்துகிட்டே இருக்கேன். அப்படியே ஒன் சைடு முடிஞ்சோட்டியும் ஆப்போசிட் சைடும் ஃபில் பண்ணால் ஃபில் பண்ணலாம். இந்த ஸ்விங் த்ரெட் வச்சு ஏன் ஃபில் பண்ணுறோன்னா, நம்ம ப்ளவுஸ்லலாம் வந்து நெக் பார்ட் பேக் சைடில் வந்து ஃபில் பண்ணுவோம்ல, பேக் சைடில் வந்து இந்த ஸ்டோன் வைப்போம்ல, அந்த நெக் பார்ட்டுக்கு வைக்கும் போது இந்த மாதிரி ப்ளவுஸோட கலர் த்ரெட்டில்லையும் பண்ணலாம். இல்லைன்னா இந்த ஸ்டோனுக்கு சென்டராக வந்து ஒரு மாதிரி கா போலீஸ் யூனிஃபார்ம் கலர் இருக்குல்ல, யூனிஃபார்ம் கலர், அந்த கலர் த்ரெட்டை வச்சு பண்ணாலும் தெரியாது. மேக்ஸிமம் கிளாத்தோட கலர் வைக்கிறது பெட்டர். வச்சிங்கன்னா அந்த ஸ்டோன் மட்டும்தான் தெரியும். இப்போ நான் ப்ளூ கலர் வைக்கிறேன் அப்படிங்கும்போது உங்களுக்கு பாருங்கள், அது கலர் தனியாக தெரியுது. இதெல்லாம் இது வந்து பேக் சைடு அந்த நெக் பார்ட்டில் வைக்கும் போது கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். கான்ட்ராஸ்ட் கலர் கொடுக்கறதுக்கு. கான்ட்ராஸ்ட் கலர் வந்து மோஸ்ட்லி எதுக்கு கொடுப்போம் அப்படின்னா, நம்ம டிஸ் இந்த டிசைன் வந்து ஒரு ப்ளவுஸ்லேயோ ப்ளவுஸோட ஹேண்டு, ப்ளவுஸோட பேக் சைடில் ஒரு ஒரு ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ ஃபிக்ஸ் பண்ணி இது ஒரு மோட்டிஃப் மாதிரி பண்ணுற மாதிரி இருந்தால் கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்தா நல்லா தெரியும். அதே நெக் பார்ட்டில் வைக்கும் போது ப்ளவுஸோட கலரை வந்து ஸ்விங் த்ரெட்டை யூஸ் பண்ணி கொடுக்கணும். இப்போ வந்து ஸ்விங் த்ரெட்டை யூஸ் பண்ணி எப்படி கொடுக்குறோங்கிறத பார்க்குறோம். அப்படியே பாருங்கள், நான் ஆப்போசிட் சைடும் ஃபில் பண்ணிக்கிட்டே வர்றது எப்படிங்கிறதும் பார்க்குறோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சில்க் த்ரெட் சில்க் த்ரெட்டில் எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். எப்படி ஃபில் பண்ணலாம் சில்க் த்ரெட்டில் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அப்படியே நான் ஆப்போசிட் சைடும் ஏற்கனவே வந்து இந்த சைடும் பண்ணிவிட்டு ஆப்போசிட் சைடும் பண்ணியிருக்கேன்.
இப்போ பாருங்கள், சில்க் த்ரெட்டுங்க இது. சில்க் த்ரெட்டில் சென்டரில் ஃபஸ்ட்டு பா மாதிரி போட்டுட்டு அப்படியே வரிசையாக பா மாதிரியே இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் அப்படியே கொண்டு போகிறோம். அவ்வளோதான். இது ஈஸி தான். இந்த ஸ்டிச்சு ரொம்ப ஈஸி தான். த்ரெட்டு நடுவில், அதாவது கம்மில் கம்மு க்ளூ ஒட்டியிருக்கோங்கிறனால த்ரெட்டு வந்து உள்ளே இறங்க, நீடில் உள்ளே இறங்குறதுக்கும் கஷ்டம். த்ரெட்டை இழுக்கிறதும் வந்து கொஞ்சம் சிரமப்பட்டு இழுக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு இடத்துல கட்டானாலும் முன்னாடி இருக்க ஸ்டிச்சிலேருந்து அப்படியே கன்டினியூ பண்ணி கொண்டு வந்துக்கலாம். முன்னாடி இருக்க செயின் ஸ்டிச்லேருந்து அப்படியே கன்டினியூ பண்ணி கொண்டு வந்துக்கலாம். பாருங்கள், இது வந்து சில்க் த்ரெட்டு. சில்க் த்ரெட்டில் கொடுக்கும்போது அது கான்ட்ராஸ்ட் கலராக கொடுக்கும்போது கண்டிப்பாக அது ஒரு மோட்டிஃப் மாதிரி இருக்கும். இந்த குழந்தைங்களோட பட்டு பாவாடை சட்டை இருக்குல்ல, அதுக்கெலாம் வந்து சென்டரில் இந்த மாதிரி ஒரு டிசைன், மாங்காய் டிசைனோ திலகமோ இந்த மாதிரி பீகாக்கோ கொடுத்து ஈஸியாக சிம்பிளாக நீட்டாக சீக்கிரமாக பண்ணலான்னா இந்த மாதிரி கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து அவுட்லைன் வந்து க்ரீன் கலர் சில்க் த்ரெட்டுக்கும் அந்த அவுட்லைனில் நான் வந்து சிவிங் த்ரெட் கொடுத்துருக்கோம். அதுக்கும் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்கள். இப்போ சிவிங் த்ரெட் வந்து சிம்பிளாக அது இருக்கிற, அதோ அதோட கலர்லேயே, அதாவது கிளாத் கலர்லேயும் கொடுத்தாலும் அது இருக்கிறதே தெரியாது. பட் இந்த சில்க் த்ரெட்டில் நம்ம கொடுக்கும்போது அதோட டபுள் டபுள் இது எடுத்து ஸ்ட்ரிங் எடுத்து, அதாவது என்ன சொல்றது, ரெட்டை நூல் எடுத்து கொடுத்துருப்போங்கிறனால அது வந்து எம்போஸ்டாகவும் தெரியும். அந்த கலரை நல்லா லுக்காகவும் எடுத்து காட்டும் சில்க் த்ரெட்டில் கொடுக்கும்போது. அந்த சில்க் த்ரெட் வந்து ஒரு டிசைனை வந்து நம்ம மோட்டிஃபாக கொடுக்கும்போது யூஸ் பண்ணலாம். நம்ம நார்மல் ஸ்விவிங் த்ரெட்டு வந்து அவுட்லைனில் கொடுக்குறது பேக் நெக்கில் யூஸ் பண்ணும்போது, ஹேண்டில் இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நீங்கள் நார்மல் ஸ்விவிங் த்ரெட்டில் கூட கொடுக்கலாம். இந்த மாதிரி சில்க் த்ரெட்லேயும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் இதை முடிச்சுட்டு அவுட்லைன் வந்து ப்ளூ கலர் நம்ம கொடுத்துருக்கோமா, அந்த அவுட்லைன் ப்ளூ கலரில் கொடுத்துருக்கிறத வந்து நான் சில்க் த்ரெட்டில் மறுபடியும் ஃபில் பண்ணுறேன். உங்களுக்கு அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியும். அதை அதை அந்த ஃபோட்டோவும் சிவிங் த்ரெட்டில் இருக்க ஃபோட்டோவும் சில்க் த்ரெட்டில் அந்த ப்ளூ கலரில் அவுட்லைனும் நான் கொடுக்குறேன். அதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் எப்படி இருக்குங்கிறதையும் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதில் வந்து நம்ம பா ஷேப்பில் இப்படி போயிட்டு இப்படி வரும். அது உங்களுக்கு இந்த சைடில் ஒரு பா மாதிரி போட்டுட்டு கொண்டு வந்து த்ரெட்டை அந்த பக்கத்துலேருந்து மறுபடியும் அந்த பக்கம் பா மாதிரி ஆப்போசிட்டில் போட்டு கொண்டு வரோம். இது வந்து த்ரெட்டு நல்லா ப்ராக்டிஸ், ஏன்னா லாஸ்ட்டாக லோட் ஸ்டிச் பார்த்துருக்கோம் அப்படின்னா அதுலேயே உங்களுக்கு த்ரெட்டு வந்து எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறதுங்கிறது தெரிஞ்சிருக்கும். இனிமேல் வந்து உங்களுக்கு த்ரெட்டு வந்து ஈஸியாக ப்ராக்டிஸும் ஆயிருக்கும். லோட் ஸ்டிச் தாண்டிட்டோம்னாலே உங்களுக்கு எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். பாருங்கள், இதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒரு நீட்டாக ஒரு லுக்காக கொண்டு வந்திருக்கோம், ஃபினிஷ் பண்ணிட்டோம். க்ளூ போட்டு நீங்கள் உடனே ஸ்டோன் வச்சு அப்ளை பண்ணிட்டு அது கொஞ்ச நேரம் வந்து உணர விட்டு காய விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் த்ரெட்டு வந்து கொடுக்கணும். நீங்கள் வந்து ஒட்டின பிறகே உடனே காயாமல் க்ளூ வச்சு அதில் ஸ்டோன் வச்சுட்டு காயாமல் உடனே கொடுத்தீங்கன்னா அந்த உங்கள் கையில் எல்லா பக்கமும் பட்டு அது வந்து ஒரு மாதிரி ஆயிரும். இங்கே பாருங்கள், இது வந்து த்ரெட்டில் கொடுத்துருக்கேன். அதுக்கு அப்படியே நான் வந்து இதில் கொடுத்துருக்கேன், சில்க் த்ரெட்டில் ப்ளூ கலர் அவுட்லைன் கொடுத்துருக்கேன். இது பாருங்கள், அதையே அதையும் கம்பேர் பண்ணி பாருங்கள் எது நீட்டாக இருக்குது. இது வந்து ஒரு டிசைனாக அவுட்லைன் சில்க் த்ரெட் கொடுத்து உள்ளே வந்து அந்த கேப் இருக்குல்ல, அதுக்கெலாம் வந்து வாட்டர் ஃபில்லிங் ஸ்டிச் வரும். அந்த கேப்பெல்லாம் அந்த வாட்டர் ஃபில்லிங் ஸ்டிச் வச்சு ஃபில் பண்ணால் நல்லாயிருக்கும். இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க பண்ணுங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.